வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த 4 நாட்களாக தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டு வரல. கடந்த 2 நாட்களில் 21,000 அப்படிங்கிற ஏற்றத்தில் 22 கிராம் தங்கத்தோட விலை காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் எப்போதான் சரிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 110, 8 கிராம் 880 காணப்படுறதில்ல, 10 கிராம் 1100 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 2 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 2000 மேற்கொண்டு இது உயர்ந்து காணப்படுற வேலையில். அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9,567, 8 கிராம் 76,536 காணப்படுற விலை, 10 கிராமோட விலை 95,670 காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 27 ரூபாயும் சவரனுக்கு 216 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,770, 8 கிராம் 70,160 காணப்படுற விலை, 10 கிராம் 87,700 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 25 ரூபாயும் 8 கிராமுக்கு 200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 100 கிராமுக்கு கடந்த 2 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 21,000 விலை உயர்ந்து காணப்படுது. 70,000ங்கிற பேரியரை உடைச்சிட்டு இது மேலே போயிருக்க வரல. வரவிருக்கும் வாரத்தில் 72,000லேருந்து 67,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது.